Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போது பார்க்கலாம். கும்பராசிக்கு ஏழரை சனி இன்னும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு சனி வக்ரமாகி பின்னாடியே வரப்போறார் அப்படிங்கிறதுனால மறுபடியும் கும்பம் லேசாக பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு. முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ராகுவோடு சனி சேரையில் சிக்கல் கொடுக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அவர்கள் இருவரையும் குரு பார்ப்பது ஒரு சிறப்பான அமைப்பு. இருந்தாலும் செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்குது அப்படிங்கிறதுனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய, குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கோபம் கூடுதலாக வரக்கூடிய, கோவப்பட்டு எதையாவது ஒன்று செஞ்சுட்டு அதை மறுபடியும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இப்படி செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சங்கடப்படக்கூடிய, வருத்தப்படக்கூடிய மாதமாகவும் கும்பராசிக்காரவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால எதிலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறது ஒரு நல்லதொரு அமைப்பு. 8ஆம் தேதிக்கு மேலே அவரும் பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்துக்கு வரார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் 6க்கு வரையில குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலைமைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை, கும்பராசிக்கார பெற்றோர்கள் கவலைப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல இவன் இப்படி பண்றானே, நம்ம ஒன்று செய்கிறோம், அவன் ஒன்று பண்றானே அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக, கவலைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் 8ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை திட்டக்கூடிய வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசிக்காரவங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா எல்லாத்தையும் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை சொல்லிகிட்டே வரோம். அதனால எல்லா விஷயங்களுமே இங்கே கலந்து சொல்லிட்டு இருக்கேன். நான்காம் இடத்துக்கு சுக்கிரன் வருகிறார். சுகஸ்தானத்துல சுக்கிரன் வரையில உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். புதிய தொழில் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதியும் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பதும், சுக்கிரன் இருந்து சுபத்துவமாக அந்த இடத்தை 10ஆம் இடத்தை சுபத்துவப்படுத்துவதும், வீடு வண்டி வாகனங்கள் இல்லை வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிறவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், வீடு வண்டி வாகனங்கள் எளிதில் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிளாட் வாங்கக்கூடிய, வீடோட சேர்த்து வாங்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்காரவங்களுக்கு ஓரளவிற்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை குருபார்த்து 11ஆம் இடமும் நன்றாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கறது ஒரு அருமையான அமைப்பு. 2 11ஆம் இடங்களை குரு தொடர்புகளையில எளிதில் பணம் கிடைக்கும். பணம் ஈஸியாக உங்கள் கைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். பணத்தை வாங்கி ஒரு வீடு வாங்கினேன், ஒரு கார் வாங்கினேன், ஒரு உருப்படியாக ஒரு செலவு பண்ணேன் அப்படிங்கிறது மாதிரியான புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம்னு சொல்லி கும்பராசிக்காரவங்க இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு இரண்டாவது திருமணங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லி சொல்லலாம். 7ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதம். நல்ல பெண் இரண்டாவது மனைவியாக வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. காதல் திருமணம் போன்றவைகள் கைகூடக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால கும்பராசிக்காரவங்க எதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை. வேலை தொழில்களில் ஒரு முன்னேற்றங்கள், அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலுமே ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த மாதத்துல உங்களுக்கு அதை விட கூடுதலாக 10ஆம் அதிபதி 10ஐ பார்ப்பதும், சூரியன் 11ஆம் இடத்தை பார்ப்பதும் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அரசு வேலை கிடைக்கக்கூடிய, அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்து போடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தைகளில் நிதானமாக இருப்பதும் ரொம்ப நல்லது. குழந்தை இல்லைன்னு காத்துக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரவங்களுக்கு குழந்தைக்கான ஏற்பாடுகள், ஒரு நல்ல மருத்துவரை அணுகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 8ஆம் தேதிக்கு மேலே தான் ஒரு நல்ல மருத்துவர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அதன் பின்பு மற்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால புத்திரபாக்கியத்தில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு மாதத்துக்கு தான், அதுக்கு அடுத்து ஒரு மாதம் வந்துடும் இல்லையா? ஒரு மாதத்துக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால அது வரலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 10ஆம் இடம் போன்றவைகள் நல்லா இருக்குது. வேலை அமைப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், குழந்தை அமைப்புகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய, குழந்தைகளினால் ஒரு தொந்தரவுகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதே மாதிரி கல்வி அமைப்புகளை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு குழப்படியான ஒரு நிலைகளை நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப நிதானமாக என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு உடனடியாக ஒரு முடிவு எடுத்து எதுலையாவது போய் மாட்டிட்டு இந்த படிப்பை விட்டுட்டு வேற எடுத்துட்டேன், அதை எடுத்தனால படிக்க முடியலையே, நான் ஒன்று படித்தேன், இப்போ ஒன்று படிக்கிறேன், முதல்ல ஒன்று படித்தேன், அதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் எதையோ ஒன்று படித்து என்னால் படிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி திணறக்கூடிய மாதங்களாகவும் இந்த மாதம் இருக்குது. அதனால் முயற்சி எடுக்கிறதுல கரெக்டான ஒரு முயற்சியை பண்ணீங்கன்னா நல்லாவே இருக்கும். 15ஆம் தேதிக்கு மேலே எதை தேர்வு பண்ணாலும் ஓரளவிற்கு நல்லா இருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சாதகமான அமைப்புகளை இந்த மாதத்துல பெறலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள். கல்வி அமைப்புகளில் தான் கொஞ்சம் பின்தங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்வி அமைப்புகளில் சிக்கலான அமைப்புகள் இருக்குது. அதனால தேர்ந்தெடுக்கக்கூடிய காலேஜ் நல்ல காலேஜா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது எதையாவது ஒரு அவசரத்தில் கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் கோர்த்து விட்டுரும் அப்படிங்கிறதுனால அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படுவது, நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே கும்பராசிக்காரவங்க நிதானமாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் மேலும் நிதானமாக இருந்து கவனமுடன் செயல்பட்டால் எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால கும்பராசிக்காரவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.